மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just 79 ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 12:51 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு பின்பு இரவு 11:15 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 1:19 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 1:19 மணி வரையிலும் மகம், அதற்கு மேல் பூரம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் விரயத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நீண்ட நாளாக இருந்து வந்த சொத்து விவகாரங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல பலனை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு லாபமாகவே இன்றைய நாளில் முடிவாகும். இன்று சனிக்கிழமை சஷ்டி திதியில் முருகன் ஆலய வழிபாடு செய்தால் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இன்று நல்ல பரிகாரமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று ஆன்மீக பிரயாணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய இந்த கூட்டு தொழில், குடும்ப தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். புதிய நட்புகள் கிடைப்பதற்கான நாளாக அமைகிறது. இந்த நட்புகள் மூலமாக உங்கள் வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். பல மாதங்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில முயற்சிகள் இன்று நிறைவேறும். வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் வெற்றி அடையலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மன பாரங்கள் தீரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இன்று நீங்கள் பேசும் பொழுது குடும்ப விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இன்று சந்திரன் சனி பகவானுடன் சேர்க்கை. ஒரு சிலருக்கு தொலைந்த பொருட்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த முயற்சியை இன்று செய்தால் உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில தடங்கல்கள் நிவர்த்தியாகும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது மற்றும் மனை வாங்குவது, வாங்கின வீட்டில் பிரச்சனை இருப்பது, இது போன்ற விவகாரங்களுக்கு இன்றைய நாளில் முருகப்பெருமானை சென்று வணங்க உங்களுக்கு நல்ல விதமான ஒரு வழி பிறக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. புதிய வேலை தேடுவது மற்றும் வேலையில் சேருவது, இதுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று புதிய முயற்சியை கைவிடலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தாரிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் விலகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றிலும் இன்று உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிம்மராசி நேயர்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். புதிய வேலையினுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். புதிய வேலை தேடுவது மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மன சோர்வு இல்லை. புதிதாக வீடு கட்டுபவர்கள் மற்றும் புதிய மனை வாங்குபவர்கள் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 6ஆம் இடத்தில் சந்திரனுடன் சனி பகவான் சேர்ந்திருப்பது இன்று உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய அனுகிரகமும் மற்றும் ஆசைகளையும் நீங்கள் பெறலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இன்று வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடக்கங்கள் மற்றும் குடும்ப தொழில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய வியாபார சிக்கல்கள் இன்று பெரியவர்களால் பேசி நல்ல தீர்வை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பலவிதமான ஆசீர்வாதங்கள் வரக்கூடிய நாளாக அமையும். இன்று கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக நல்ல தீர்வை பெறலாம். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல விடை கிடைக்கும். திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் பெண் பார்ப்பது, ஜாதக பொருத்தங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் அடையலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. தொலைதூரத்திலிருந்து இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய வேலை முயற்சிகள் மற்றும் வேலையில் ஒரு சில மாற்றங்கள் மன நிறைவை தரும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை மற்றும் நண்பர்களின் வருகை இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மகர ராசி அன்பர்கள் இன்று புதிய வியாபார தொடக்கத்திலேயும் முயற்சிகளை எடுக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாள் கனவுகள் நிறைவேறும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சஷ்டி திதியான இன்றைய நாளில் முருகப்பெருமானை சென்று வணங்க கந்த சஷ்டி கவசமும் படிக்க உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். புதிய வழக்குகள் மற்றும் விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் முருகன் வழிபாடுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் பகல் நேரத்தில் வந்து போகலாம். இன்று ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வீடு, மனை மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். இன்று பூமி பிராப்தம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் முயற்சிகளும் வெற்றி அடையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று கூட்டு தொழில் முயற்சியில் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் 50 ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு 9514333999.